முதலாவது 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8வது எஸ்ஏ இதை பார்ப்போம். ஆர் ஆரையுடைய மெல்லிய கோல் ஓடு ஒன்றின் மீது ஏற்றம் Q ஆனது சீராக பரவியுள்ளது. இவ்வோட்டுக்கு வெளியே எங்கேயும் உள்ள மின்புலச் செறிவானது இவ்வோட்டின் மையத்தில், அப்போ இந்த ஓட்டுக்கு வெளியே குறிப்பிட்ட ஆர் தூரம் ஓட்டத்தில் உள்ள வெளியே எங்கேயும் உள்ள மின்புலச் செறிவானது இவ்வோட்டத்தின் மையத்தில் ஏற்றம் Q ஆனது செறிந்துள்ள பொது நிலைக்கு ஒப்பானது என காட்டுவதற்கு கவுசின் தேற்றத்தை பாவிக்குக. இவ்வோட்டின் உள்ளே உள்ள மின்புலச் செறிவை காண்க. இப்போ நாங்கள் ஆர் தூரத்தில் இருக்கிற மின்புலச் செறிவு ஒன்று செல்லி பார்த்து ரெண்டுக்கும் கவுசின் மேற்பரப்பு செய்வோம். இப்போ ஓட்டுல கியூங்கிறது காணப்படும் போது ரெண்டாவது சந்தர்ப்பம் செல்லிக்கிற என்ன, இந்த ஓட்டின் மையத்தில் ஒரு புள்ளி ஏற்றமாக கியூ செறிஞ்சிருக்கிற போது அதில் காணப்படுற இது ஆர்ங்கிற தூரத்தில் இருக்கிற கவுசின் மேற்பரப்பு வரையப்பட்டு இந்த மேற்பரப்புக்கு ஊடாக எப்படி இதுக்கு வரும். இப்போ முதலாவது இந்த சந்தர்ப்பத்தை பார்ப்போம். ஓட்டுல கியூ இருக்கிற டைமில், அந்த கோலத்தின் ஆரை ஆர் என்றாலும் நாங்கள் எழுத போகிற சமன்பாடு இ இன்டு ஏ கவுசின் மேற்பரப்புக்கு தான் எழுத போகிறோம். இ இன்டு ஏ சமன், அதாவது மொத்த கவுசி மேற்பரப்பினூடாக வெளியாகின்ற மின்பாயத்தை நாங்கள் இ இன்டு ஏ என்றும் செல்ல இயலும். அது கவுசின் விதிப்படி என்னத்துக்கு நேர்வி சமன், கியூ இன் கீழ் எப்சைலான் நோட்டுக்கு. ரைட், இது ஒரு வெற்றிடமாக இருந்தால் எப்சைலான் நோட். இந்த இதில் வரக்கூடிய ஏ பரப்பு என்னண்டா 4 pi r squared. Small r தான் வரப்போகுது, கேபிட்டல் ஆர் போட போகிறது இல்லை. ஏன்னா கவுசி மேற்பரப்பை தான் நாங்கள் இங்கே கருதுவோம். ரைட், இதே இது இங்கேயும் கவுசின் மேற்பரப்பு ஆர் தூரத்தில் வரைஞ்சென்றாலும் இதில் அப்போ கவுசி மேற்பரப்புக்கு சமன்பாடு என்ன, இ இன்ட்டு ஏ மொத்த மின்பாயத்தை செல்லும். அப்போ கவுசின் விதிப்படி மொத்த ஏற்றம் கியூ இன் கீழ் எப்சைலான் நோட். இந்த ஏக்கும் நாங்கள் போட போகிறது என்னென்னா கவுசின் மேற்பரப்பு தான் போட போகிறோம், 4 pi r squared. அப்போ என்ன நடக்கும்டா, ரெண்டுமே வந்துட்டு ஒரே அளவு பெருமானம் தான். அப்போ நாங்கள் இது எந்த, அதாவது இந்த கோலத்தின் வெளியில் எங்கே ஒரு புள்ளியில் நாங்கள் ஈயை கண்டென்றாலும் அது ரெண்டு சந்தர்ப்பத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. இதை இப்படி நிறுவினோம்டா சரி. அதுக்கு பின்னால் சொல்கிறாங்க, இவ்வோட்டின் உள்ளேயுள்ள மின்புலச் செறிவை காணட்டாம். இங்கே இது மெல்லிய கோல ஓடுங்கிறதால இந்த ஏற்றம் கோல ஓட்டின் மாத்திரம் வந்துட்டு என்ன செய்ய போகுது, பரவி காணப்பட போகுது. இந்த ஓட்டின்ல மாத்திரம் இது கடத்துமா காவலியாண்டு தரல, காவலி என்றாலும் கடத்தி என்றால் மேற்பரப்பில் காணப்பட போகுது, காவலி என்றால் அந்த ஓட்டின் தடிப்பத்துக்குள்ளே காணப்படும். அப்படி இப்போ இதில் கேட்காங்க என்னென்னா இந்த ஓட்டின் உள்ளே உள்ள மின்புலச்செறிவு. அப்போ நாங்கள் உள்ளு குறிக்கிறத ஒரு R1 என்று எடுப்போம். இந்த ஆர்ஐ, இந்த R1 RI உரிய ஒரு கவுசி மேற்பரப்பை வரைஞ்சிக்கும். இது புதிய கவுசின் மேற்பரப்பு. இந்த கவுசின் மேற்பரப்புக்கு நாங்கள் என்ன செய்வோம், இ மொத்த பை வெளியாகிற மொத்த பை E into A என்று செல்லும். அது எதுக்கு சமனாக இருக்கும்? கவுசின் விதிப்படி மொத்த கியூவின் கீழ் எப்சைலான் நோட். இங்கே இந்த கவுசி மேற்பரப்புக்குள்ள அடங்குற கியூ வந்துட்டு பூச்சி. அப்போ பூச்சியம் என்றதால் மொத்தமாக இங்கே இ பூச்சிய பெருமானம். அப்போ இ இங்கே காணப்படாது, மின்புலச்செறிவு காணப்படாது. அடுத்த பார்ட் இந்த சைடை ஒரு படம் ஒன்று தந்திக்கிறாங்க. ஏற்றம் மைனஸ் கியூவை காவுகின்ற ஆர்ஐ கேபிட்டல் ஆர்ஐ உடைய ஒரு ஏற்றிய மெல்லிய கோள ஓடு ஒன்றை நோக்கி ப்ளஸ் கியூ ஏற்றமுடைய துணிக்கை ஒன்று, ப்ளஸ் கியூ ஏற்றமுடைய துணிக்கை ஒன்று ஏ என்ற புள்ளியில் வைக்கப்பட்டிருக்கு. அது ஓய்விலிருந்து விடுவிக்கப்படும். அப்போ வி சமன் என்ன? 0. அதாவது விங்கிறது இங்கே என்ன? வெலோசிட்டி, வேகம். உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு இத்துணிக்கையானது ஆரம்பத்தில் ஓட்டின் மையத்திலிருந்து டி தூரத்தில் விடுவிக்கப்படுகின்றது. இருப்பதுடன் விடுவிக்கப்பட்ட போது அவ்வோட்டின் பரப்பின் மீது விட்ட வழியே எதிரெதிராய் அமைந்துள்ள இரு சிறிய துளைகள், துளைகள் இந்த காட்டப்படுது பாருங்க, துளைகள், இந்த துளை அடுத்து இந்த துளை, இந்த ரெண்டு துளைகளினூடாகவும் போய் அதுக்கு ஒப்போசிட் சைடில் பயணிக்குது. கேள்விக்கு போகும். பின்வரும் நிலைகளில் ஏற்றிய இத்துணிக்கையினது மின் அழுத்த சக்திகள் யாவை? புள்ளி ஏயில் உள்ள போது, புள்ளி ஏயில் இருக்கிற நேரம் மின் அழுத்த சக்தி. அப்போ சக்திக்கு சமன்பாடு W சமன் மொத்த அழுத்தம் தர Q, V into Q என்று செல்வோம். அப்போ விங்கிறது வந்துட்டு என்ன? அதாவது பிங்கிற கோளால் ஏற்படுத்தப்படுற ஏயில் உள்ள அழுத்தம். அப்போ VA என்று செல்வோம், VA into Q. அப்போ VA இருக்கிற அழுத்தம் எதால் உருவாக்கப்படும்னா பியில் இருக்கிற அந்த கோலில் இருக்கிற மைனஸ் கேபிட்டல் கியூவால் உருவாக்கப்படுறதா இருக்கும். அப்போ ஒன்றிங்கள் 4 pi epsilon naught into capital Q மைனஸின் கீழ் மைனஸ் கியூவின் கீழ் ஸ்மால் டியாக இருக்க போகுது. ஏண்டா டி தூரத்தில் தான் புள்ளி ஏ காணப்படுது. அப்போ புள்ளி ஏயில் இருக்கிற அழுத்தத்தை நாங்கள் எடுத்துட்டோம். இன்ட்டு அங்கால கியூ ப்ளஸ் கியூ ஒன்றால் போகுது. அப்போ மொத்தமாக வந்துட்டு எவ்வளோ energy? Minus capital Q simple Q 4 pi epsilon naught into D. அப்போ மைனஸ் இதுண்டா மைனஸ் வேலை எங்களுக்கு தெரியும். இப்போ இது ஒரு மறையேற்ற கோள், இது நேரேற்ற புள்ளி. அப்போ நாங்கள் இதுக்கு வேலை செய்ய வேணுமா? வேலை செய்ய தேவையில்லை, ஏன்னா அதுவாகவே வேலை செய்யும். அதனால தான் வேலை மறையில் வந்திருக்கு. இதே இது நாங்கள் ஒரு மறையேற்றத்தை கொண்டு போகும்போது இது எதிர்க்கும். ஆனால் அதையும் மிஞ்சி நாங்கள் வேலை ஒன்று செய்ய வரும். அப்போ அதனால் W plus ஆகும். அப்போ நாங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் ப்ளஸ். அப்போ அதுவே அதுவாக இயங்கி நிற்கின்றா அந்த வேலை மைனஸ் என்று வரும். அப்போ நாங்கள் இங்கே வேலைக்கு இருக்கிற இந்த மைனஸ் வந்துட்டு திசையை குறிப்பிடுவது அல்ல, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் பருமனுக்காக. ரெண்டாவது கேள்வி, ஓட்டின் மையத்தை அடையும் போது, அப்போ ஓட்டின் மையத்தை அடையும் போது W சமன் வி, மையத்தில் இருக்கிற புள்ளியை நாங்கள் ஓன்னு எடுப்போம். அப்போ VO into அதே Q. மையத்தில் இருக்கிற அழுத்தத்துக்கு என்ன பெருமானம் வரும்? ஒண்டிங்கல் 4 pi epsilon naught into Q over capital R ஆக வரப்போது into Q is equal to Q small q 4 pi epsilon naught into capital R.
இதில் ஏன் கேபிட்டல் ஆர் என்று எடுத்தோம்? மெல்லிய கோளோடு. ஆக இதில் தடிப்பத்தில் தான் என்ன செய்யும், ஏற்றங்கள் பரம்பி காணப்படுது. ஆக எங்களுக்கு தெரியும் இது உலோக கோளோடு மாதிரி தான், மேற்பரப்பில் ஏற்றங்கள் காணப்படுற மாதிரி. ஆக உள்ளுக்கு ஏற்றங்கள் காணப்படாது. ஆக இதுக்கு அழுத்தம் எப்படி மாறல் இருக்கும்டா, மேற்பரப்பில் என்ன அழுத்தம் இருக்குமோ அதே முழு நீளத்துக்கும் உட்பரப்பு முழுவதுமாக அழுத்தம் காணப்படும்.
இங்கிட்டு டபிள்யூக்கு நான் மைனஸ் கியூ போடலை, அப்போ இது மைனஸ் கியூ மறை அழுத்தமாக காணப்படும். சரி, அப்போ மறை மின் சக்தியாக இருக்கும். அதாவது இந்த மறையோட அர்த்தம் நான் ஏற்கனவே சொன்னது போல் என்ன, திசையை குறிப்பிடுவது அல்ல, பருமனை குறிப்பிடுறது. அடுத்த கேள்வி, இத்துணிக்கையினாது ஓட்டின் மையத்தில் இருக்கும்போது அதன் இயக்கப்பாட்டு சக்தி யாது? உங்களுக்கு தெரியும், அது ஏங்கிற புள்ளியில் இருக்கும்போது வேகம் வந்துட்டு 0. அப்போ இயக்க சக்தி என்ன? 0. ஆனால் அழுத்த சக்தி காணப்பட்டுச்சு. பி அதாவது மையத்தில் இருக்கிற டைமில், ஓ என்ற புள்ளியில் இருக்கிற டைமில் அழுத்த சக்தியும் இருக்கி, அதே மாதிரி அது ஏற்கனவே ஏயிலிருந்து பி இருந்து ஓ வரைக்கும் இயங்குகிற டைமில் தொழிற்பட்ட இ காரணமாக மின்புலச்செறிவு மின் விசை காரணம் மின்புல விசை காரணமாக அது ஒரு வேகத்தை ஆரம்பங்களை கொண்டிருக்கும், வேகத்தை கொண்டிருக்கும். அந்த வேகம் அதை ஹாஃப் எம்வி ஸ்கொயர் அந்த வேகம் இயக்கப்பாட்டு சக்தியே காணட்டாம். அப்போ இயக்கப்பாட்டு சக்திக்கு நம்ம இ என்று குறிச்சோமுண்டா. இப்போ மொத்தமாக வந்துட்டு சக்தி காப்பு விதியை யூஸ் பண்ணினோம்டா. A to ஓ சக்தி காப்பு விதிப்படி ஏயில் இருக்கிற மொத்த அழுத்தம் வந்துட்டு ஏற்கனவே கண்ட மாதிரி minus Q small q 4 pi epsilon naught into D, அது சமன் இயக்கப்பட்ட சக்தி 0, அது சமன் இப்போ வந்துட்டு அழுத்த சக்தி minus capital Q small q over 4 pi epsilon naught into R plus புதிய இயக்கப்பட்ட சக்தி பெற்றுக்கொண்டு. அப்போ ஈக்கான சமன்பாடு என்னென்னு வரும்? இந்த மைனஸ் பெருமான தங்களை கொண்டு போனால் ப்ளஸ் ஆகும். அப்போ Q capital Q small q over 4 pi epsilon naught என்றதை நாங்கள் பொதுவாக எடுத்தோம்டா ஒண்டிங்கிள் ஆர் மைனஸ் ஒண்டிங்கிள் டி என்றது வரும். ரைட். அடுத்த கேள்வி, ஓட்டின் மையத்திலிருந்து எத்தூரத்தில் இத்துணிக்கையானது மீண்டும் ஓய்வுக்கு வரும்? 4. இத்துணிக்கையானது ஏயிலிருந்து பிக்கும் பியிலிருந்து சிக்கும் அப்பாலும் நகரும் வேளைகளில் துணிக்கையினது வேகமானது அதிகரிக்குமா, குறையுமா அல்லது மாறாதிருக்குமா?
என்று கூறு. இதில் முதலாவது பாட்டை பார்ப்போம். ஓட்டின் மையத்திலிருந்து எத்தூரத்தில் இத்துணுக்கியினாது மீண்டும் ஓய்வுக்கு வரும். அப்போ எங்களுக்கு தெரியும் இப்போ இருக்கிற கைனட்டிக் எனர்ஜி. சரி, அப்போ இந்த கைனட்டிக் எனர்ஜி எங்கே வந்துட்டு எந்த தூரம் வரைக்கும் போகும்? இப்போ உதாரணமாக நாம் எடுப்போம். இதான் வந்துட்டு அந்த கோலம், மைனஸ் கியூ ஏற்றப்பட்ட கோலம். இதில் இது பின்னால் மையத்திலிருந்து எக்ஸ் தூரம் வரைக்கும் சென்றடையும் என்று எடுத்தோம்னா சக்தி காக்கப்படும். அதன் அடிப்படையில் இங்கே என்ன சக்தி, அதாவது ஏங்கிற புள்ளியில் என்ன சக்தி கொண்டிருந்துச்சோ அந்த சக்தி அதில் ஒரு பகுதி அழுத்த சக்தி குறைவடைந்து இங்கே இயக்க சக்தியாக அதிகரிக்கும். அதே இது திருப்பி மீண்டும் இங்கே வி சமன் பூஜ்ஜியமாகும். ஏன் ஓய்வுக்கு வருது? அப்போ மீண்டும் வி சமன் பூஜ்ஜியமானுச்சுன்னா இங்கே இருக்கிற அழுத்த சக்தி E1, அந்த E1 நாங்கள் என்ன செய்வோம்? அந்த அழுத்த சக்தியை வச்சு இது எந்த தூரத்தில் ஓய்வடையும் என்றதை நாங்கள் காண போகிறோம். இது எங்களுக்கு நார்மலாக பார்த்தா விளங்குது. இங்கேயும் வி சமன் 0 இருக்கும்போது என்ன டி தூரத்தில் இருந்துச்சு, அதுக்கேற்ற ஒரு சக்தி இருந்துச்சு. அப்படின்னா நாங்கள் இதுக்கு டிரெக்டாகவே நாங்கள் செல்லும் இந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு எக்ஸுங்கிற இந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு டியாக தான் இருக்கும். ஏன் சக்தி காப்பு விதிப்படி சக்தி வந்துட்டு இங்கே வீண் விரயமாகலை, இயக்க சக்தி பூஜ்ஜியமாகுது. அதனால் அது எல்லாமே அழுத்த சக்தியாக மாற்றப்படும். அதனால் இந்த மாற்றப்பட்ட அழுத்த சக்தி டி தூரம், ஏற்கனவே டி தூரத்துக்குரிய அழுத்த சக்தி தான் இதே இங்கேயும் பெறப்படும். அதனால் இதுக்கான டிஸ்டன்ஸ் டி தான் என்று எங்களுக்கு ஷுவராக தெரியும். இருந்தும் நாங்கள் நிறுவி எடுக்கிறோண்டா ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்த கைனட்டிக் எனர்ஜி, அப்போ நாங்கள் இப்போ சக்தி காப்பு விதியை பாவிக்கப்படும். சக்தி காப்பு விதிப்படி A2 நாங்கள் அங்கே போக போகிற தூரத்தை எக்ஸ் என்று எடுப்போம். சரி, கேபிட்டல் எக்ஸ். அப்போ A to எக்ஸுங்கிற முழு பாதைக்கும் சக்தி காப்பு விதியை யூஸ் பண்ணோம்னா ஏ இருந்து எக்ஸ். அப்போ ஆரம்பத்தில் 4 minus capital Q small q 4 4 pi epsilon naught into d plus kinetic energy 0. இங்கே வந்துட்டு அதே மைனஸ் கியூ ஏற்றம் தான் இன்ட்டு அதே ஸ்மால் கியூ ஏற்றம் தான் 4 பை எப்சைலான் நோட் தான், ஆனால் x plus 0 kinetic energy 0, ஏன் வேகம் சமன் 0. இங்கே எல்லாமே வெட்டுப்பற்றும். ஆகவே டி சமன் எக்ஸ் என்று வரும். ஆனால் இப்படி நிறுவையும் தேவையில்லை. நாங்கள் இதை வசனத்திலேயே இல்லாட்டி தெளிவாக ஒரு வசனத்திலேயே சொல்லலாம். சக்தி காக்கப்படுவதனால முந்தி என்ன ஆரம்பத்தில் ஏயில் என்ன அழுத்த சக்தி இருந்துச்சோ அதே அழுத்த சக்தி தான் இங்கேயும் இருக்கும். அப்போ அதே அழுத்த சக்திக்குரிய டி பெருமானம் தான் இடப்பெயர்ச்சியாக வரப்போகுது என்று சொல்ல இயலும் டிரெக்டாக. அடுத்த கேள்வியிட பாட்டு என்னென்னா, இத்துணுக்கியினானது ஏயிலிருந்து பிக்கும் பியிலிருந்து சிக்கும் சிக்கு அப்பாலும் நகரும் வேளைகளில் துணுக்கியினது வேகமானது அதிகரிக்குமா குறையுமா மாறாதிருக்குமா என்றதை கூற சொல்லிக்கிறாங்க. இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு இதான் அந்த கோலம். இது ஏ, இது பி, இது சி என்ற புள்ளி, சிக்கு அப்பால். அப்போ இந்த டிஸ்டன்ஸில் என்ன நடக்கும்? இங்கே ப்ளஸ் கியூ ஏற்றம் இருக்கி, அப்போ வேகத்துக்கு என்ன நடக்கும்? ஆரம்பத்தில் வேகம் பூஜ்ஜியமாக இருந்து இங்கே வேகம் ஒன்றை பெற்றுக்கொள்வது தானே. அதுக்கப்புறம் மீண்டும் சிக்கு அங்கால போய் வேகம் பூஜ்ஜியமாகுது. என்ன நடக்குதுண்டா, இங்கே இந்த வேக அதிகரிப்பு ஏற்படுது. அப்போ ஆறுமுடுகள் நடக்குது. ஆறுமுடுகள் நடக்கணும்னா ஒரு விசை ஒன்று தொழிற்படணும். அப்போ இங்கே தொழிற்படுற விசை தான் மின் விசை. அப்போ மைனஸ் கேபிட்டல் கியூ இதை சூழ்ந்து இந்த கோலத்தை சூழ்ந்து காணப்படுற மைனஸ் கேபிட்டல் கியூ முழுவதுமாக இந்த ப்ளஸ் கியூ மீது விசையை ஏற்படுத்தும், கவர்ச்சி விசை. அப்போ இந்த விசையை நாங்கள் என்ன சொல்லுவோம்? இ என்று சொல்லுவோம். இந்த இ படிப்படியாக அதிகரித்து கடத்தும் கோலத்துக்குள்ள மைனஸ் கியூ வந்துட்டு எந்த ஒரு எஃபெக்ட், எந்த ஒரு புலத்தையும் ஏற்படுத்தாது. அதனால் உள்ளுக்கும் மின்புலம் இ வந்துட்டு பூஜ்ஜியம். அப்போ பி டு சி இருக்கிற டைமில் எந்த ஒரு விசையும், அதாவது மின்புல விசையும் ஏற்படுத்தப்படாது. அதனால் அந்த டைமில் ஆறுமுடுகள் பூஜ்ஜியம், வேகம் வந்துட்டு மாறாது. அப்போ ஏ டு பி இருக்கிற டைமில் ஒரு விசை ஒன்று காணப்படும். அந்த விசை காரணமாக ஆறுமுடுகள் தொழிற்படும் எஃப் சமன் எம்ஏயின் படி. அப்போ வேகம் அதிகரிக்கும். சீருக்கு அப்பால் என்ன நடக்கும்? இந்த ப்ளஸ் கியூ சீருக்கு அப்பால் பயணிக்கிற டைமில் இந்த மைனஸ் கியூவால் பின்னோக்கி அதில் இயக்கத்துக்கு எதிராக விசை தொழிற்படுத்தப்படும். ஆகவே இயக்கத்துக்கு எதிரான விசை மைனஸ் விசை. அப்போ மைனஸ் இ, அதாவது அமர்முடுகள் காரணமாக வேகம் படிப்படியாக குறைவடையும். அப்போ இதுதான் ஆன்சர்.